தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் நாட்டினுடைய பாரம்பரிய இயற்கையான மூலிகைகளை கொண்ட மருத்துவத்தை கொண்டு, கூடவே ஹோமியோபதி மருத்துவத்தில் உள்ள சில குறிப்பிட்ட மருந்துகளை கொண்டு ஆண்மை குறைவு அப்படிங்கிற பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒரு பதிவைத்தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து முந்தி நம்ம நாட்டில் ஜனத்தொகையை ரொம்ப அதிகரிச்சதுன்னு சொல்லி குடும்ப கட்டுப்பாடு கொண்டு வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு தெருவுக்கு தெரு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பாக்கியம் இல்லை, நீங்கள் வந்து எங்களை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப போக வேண்டாம், ஏகப்பட்ட டென்ஷன், பணம் சம்பாதிக்கணுங்கிற அதிகமான ஆசையினால் ஓடிக்கொண்டே இருக்கிறது, இதுதான் காரணம். டென்ஷன், பணத்தை நோக்கிய மிக அதிகமான தேடுதல், இதுதான் காரணம். இதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. இது எவ்வளோ தூரம் உண்மை அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா, கொரோனா அப்படிங்கிற அந்த நோய் பாதிப்பு வந்ததுனால எது ஒரு நன்மை நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல ஆண்டு காலங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டிருந்த, மருத்துவம்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த எத்தனையோ தம்பதிகளுக்கு இன்று குழந்தை கிடைத்திருக்கிறது. இதற்கு காரணம் இப்போ நீங்களே புரிஞ்சிருப்பீங்க. எல்லோரும் சரியான முறையில் ஒரு அந்யோன்யமான ஒரு குடும்பம் நடத்தாத ஒரு மெயினான காரணம். இது பேசிக் நாலேஜை கூட நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. இதற்காக நாம் வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய தேவையற்ற பண விரயத்தையும் மருத்துவ செலவுகளையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம நாட்டில் பொதுவாகவே ஆண்மை குறைவு பிரச்சனை அப்படிங்கிறது பெரும்பாலும் இல்லை. ஆனால் இன்னைக்கு இந்த சுகர் அப்படிங்கிற வியாதி வந்ததுனால நிறைய ஆண்மை குறைவு பிரச்சனைகள் அப்படின்னு வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து இந்த வியாதியால் மிக அதிகமாக பாதிக்கப்படக்கூடியவர்கள் அப்படிங்கிறவங்க ஆண்களா பெண்களா அப்படின்னு கேட்டால் ஆண்கள் மிக அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். அந்த சர்க்கரை வியாதி அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்கள் அனைவருக்குமே பெரும்பாலும் ஆண்மை குறைவு பிரச்சனைகள் வந்து எளிதில் வந்துவிடும். இந்த பதிவு ரொம்ப நாளாக போடவா வேண்டாமான்னு எனக்கு ஒரு சின்ன மனக்குழப்பமாக இருக்குது. இதை எப்படி போடுறது, எப்படி கம்யூனிகேட் பண்ணுறது, நம்மளை நான் வந்து வேறு மாதிரியான ஒரு பரிணாமத்தை உங்கள்கிட்ட ஜோதிடம், வைத்தியம், ஆன்மீக சம்மந்தமான பேசிக்கிட்டு இருக்கேன்னா இதை எப்படி நான் பேசணும்னு யோசிச்சுக்கிட்டே தான் யோசித்து பார்த்து தான் கடைசியாக அந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கிறேன். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து ரொம்ப அற்புதமான மருத்துவ முறைகள், செலவில்லாமலே ரொம்ப எளிதாக ஆண்மை குறைவு பிரச்சனையை வந்து நம்ம என்ன செய்யலாம், எளிதில் வந்து சரி செய்யலாம். இப்போ வந்து நான் குறிப்பாக சொல்றது, சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் கட்டாயமாக நீங்கள் வந்து சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்தாவிடில் இந்த பிரச்சனைக்கு தீர்வே கிடையாது. இதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று. அடுத்தாப்புல வந்து இந்த வயகரா டேப்லெட்னு சொல்லுவாங்க ஆங்கில மருத்துவத்தில். இந்த வயகரா டேப்லெட்டுங்கிறது வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. அது யூஸ் பண்ணாதீங்க. அது கிட்னி ஃபெயிலியரையும் ஹார்ட் ஃபெயிலியரையும் கட்டாயம் கொடுக்கும். இதில் மாற்று கருத்தே வந்து கிடையாது. அதுவும் இளம் வயதில் உள்ளவர்கள் மிக கவனம். நீங்கள் வாழ வேண்டிய வாழ்க்கை நம்ம எவ்வளவோ இருக்கிறது. இந்த மாத்திரை போட்டதுக்கு அப்புறமா ஒரு காலகட்டத்தில் இந்த மாத்திரை போட்டும் செயல்பட முடியாத ஒரு நிலை வந்துடும். அதனால அதெல்லாம் விட்டுட்டு நான் சொல்லக்கூடிய எளிய வைத்திய முறைகளை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிவாங்க. சர்க்கரை வியாதி, மீண்டும் சொல்ல, சர்க்கரை வியாதி இருக்குமானால் அதை கட்டுப்படுத்தாமல் நான் சொல்லக்கூடிய மருத்துவம் பலிக்காது. சரிங்களா? ரைட். இப்போ நம்ம போவோம், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்முடைய நாட்டு மருத்துவ மூலிகைகள்னு சொல்றோம் பார்த்தீங்களா. இந்த நாட்டு மருத்துவ மூலிகையில ஆண்மை குறைவு இதற்கும் சரி, கவுண்டிங் செல்ஸ்ன்னு சொல்றோம் பார்த்தீங்களா. அந்த கவுண்டிங் செல்ஸ் குறைவது, கருத்தரிப்பதற்கு உண்டான விந்தணுக்களுடைய வேகம் குறைவதையும் அந்த செல்ஸுடைய வீரியம் குறைவதையும் நம்ம எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான நம் நாட்டு மருத்துவத்தை பற்றின சில மருந்து பொருட்களை நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. அதில் ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து சிலாசத்து பஸ்பம், சிலாசத்து பஸ்பம் அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் இருக்கும். இந்த சிலாசத்து பஸ்பம் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமுக்கரா சூரணம்னு ஒன்று இருக்கு. இந்த அமுக்கரா சூரணமும் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த அமுக்கரா சூரணம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுத்து அது கூட என்ன செய்யணும்னா சிலாசத்து பஸ்பத்தை வந்து என்ன செய்யணும், சேர்க்கணும். இப்போ வந்து ஒரு 1.5 ஸ்பூன் நம்ம என்ன சொல்றது அமுக்கரா சூரணம் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அது கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து ஒரு எப்படி சொல்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இருக்குல்ல, இந்த 3 விரலை வச்சு எடுத்தீங்கன்னா, இந்த 3 விரலை வச்சு எடுத்தீங்கன்னா எவ்வளோ கைக்குள்ள வரும் சிலாசத்து பஸ்பம். அதையும் எடுத்து அது கூட சேர்த்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலை இரவு 2 நேரமும் என்ன செய்யணும்னா பாலில் போட்டு என்ன செய்யணும், குடிச்சிட்டு வரணும். குடிச்சு வந்தால் உங்களுக்கு கவுண்டிங் செல்ஸ் எண்ணிக்கை கூடும், கூடவே வந்து ஆண்மைத்தன்மை வந்து அதிகரிக்கும். இது ஒரு கைகண்ட மருந்து. அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கவே இருக்கு ரொம்ப அற்புதமான ஒரு இது என்னன்னா அத்திப்பழம். அத்திப்பழத்தை ரொம்ப சர்வசாதாரணமாக நினைக்கிறாங்க. அத்திப்பழத்தை சாதாரணமாக சாப்பிட்டாலே அது உங்களுக்கு விந்து அணுக்கள்ல கவுண்டிங் செல்ஸை வந்து என்ன செய்யும், நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணும். இதை தாண்டில நிறைய மருத்துவங்கள் இருக்கு. ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம கை நாடி பார்த்து தான் நம்ம வந்து அதை சில விஷயங்களை சொல்ல முடியும். இதெல்லாம் இப்போ நான் சொல்றது காமன், யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ரைட். இப்போ முடிச்சாச்சா? இப்போ இன்னொரு மருந்து, தமிழ் மருந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப பலகீனமாக ஆண்மை குறைவு ப்ராப்ளத்தில் இருக்கக்கூடியவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆட்டுப்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆட்டுப்பால். இந்த ஆட்டுப்பாலில் வந்து பார்த்தீங்கன்னா கீவாநெல்லி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நாட்டாடை வெள்ளாடுன்னு சொல்லுவாங்களா, வெள்ளாட்டு பாலில் வந்து கீவாநெல்லின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அந்த கீவாநெல்லியுடைய இலையை வந்து என்ன செய்யணும், அரைக்கணும். அரைச்சி இந்த இருக்கலாம் இந்த அளவுக்கு விழுதுபட நல்லா பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு எடுத்து ஆட்டுப்பாலில் கலந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா சாப்பிடணும். அப்படி நீங்கள் வந்து ஏறக்குறைய சுமார் ஒரு 30 நாள் இருந்து 40 நாள் தொடர்ந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா இளமை பொங்கக்கூடிய ஆண்மை விருத்தி ஏற்படும். இது மாதிரி ஒரு அற்புதமான மருந்து வந்து கிடையாது. இது யாரா இருந்தாலுமே யூஸ் பண்ணி பார்க்கலாம். அவ்வளவு அற்புதமான நம்பிக்கை, மிகவும் நம்பிக்கையான ஒரு மருந்து வந்து இந்த மருந்து. அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே தமிழ் மருத்துவத்தில் இருக்கு. நம்ம கடைகளில் ஈஸியாக கிடைக்கும். இதுக்காக நீங்கள் தேடி ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இதை சாப்பிடலாம், சரிங்களா? இது போக தமிழ் மருத்துவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் குறிப்பாக ஒரு பொருள், ஒரு கடை மடை, அந்த என்ன சொல்றதுன்னா ஒரு மெடிசன் இருக்கு. அந்த மெடிசன் வந்து என்ன அப்படின்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் நீங்கள் இதெல்லாம் தயார் பண்ணாமல் அதை மட்டுமே என்ன செய்யலாம், வாங்கி சாப்பிடலாம். டாபர் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கம்பெனியில் வந்து சிலாஜத்து கோல்டு அப்படின்னு ஒரு கேப்சூல், சிலாசத்து கோல்டு அப்படின்னு வருது. இந்த சிலாசத்து கோல்டு அப்படிங்கிற மாத்திரை வாங்கி டெய்லி ஒரு மாத்திரை இரவுல வந்து என்ன செய்யணும்னா பாலில் வந்து கலந்து குடிக்கணும். உடனே தெரியாது, ஒரு 40 நாள் ஆகும். சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 90 நாள் வரைக்கும் டெய்லி சாப்பிடலாம், சரிங்களா? இந்த மாத்திரையை வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்மை விருத்தி ஏற்படும். அது தங்க பஸ்பம் கலந்த ஒரு மாத்திரை. இந்த மாத்திரை ஆண்மை விருத்தி மட்டுமல்ல, சிறுநீரக கோளாறு, அதாவது கிட்னி சரியா செயல்படலை அப்படின்னா இது வந்து மிக அற்புதமாக இது கேட்கும். கல்லடப்பு ஆரம்ப நிலையில் உள்ளவர்களுக்கு இது என்ன செய்யும், கல்லடப்பையும் கேட்கும். இது இந்த ஸ்லாசத்து கோல்டு அப்படின்னு சொல்லக்கூடியது, சரிங்களா? அதே மாதிரி வந்து நிறைய இப்போ அடுத்தாப்புல ஆண் பெண், இப்போ இந்த ஸ்லாசத்து கோல்டுங்கிறது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே சாப்பிடலாம். முதல்ல சொன்னதெல்லாம் ஆண்களுக்கு, ஆனால் ஸ்லாசத்து கோல்டுங்கிறது வந்து ஆண் பெண் இருவருமே சாப்பிடலாம். இரண்டு பேருக்குமே நான் சொன்ன எல்லா பிரச்சனைகளையும் வந்து கேட்கும். அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா தண்டுவட பிரச்சனை நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கழுத்திலிருந்து இடுப்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டு L4 L5ல problem இருக்கும், இந்த செர்விக்கல் ப்ராப்ளம் இருக்கும். இதுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக ஸ்லாச்சத்து கோல்டு டாபர் கம்பெனியுடைய இந்த மாத்திரை வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப அற்புதமாக வந்து வேலை செய்யும். ஆனால் ஒரு 90 நாள் தொடர்ந்து சாப்பிடுங்க. எவ்வளவோ நம்ம பணத்தை வந்து செலவழிக்கும், இந்த மாத்திரை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், மிக அற்புதமாக என்ன செய்யும், பிரமாதமாக வந்து வேலை செய்யும், சரிங்களா? இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை, மேலான ஆதரவுகளை வந்து கொடுங்க. உங்களுடைய ஆதரவு இருக்குமானால் நான் இந்த ஆண்மை விருத்தி சம்பந்தமாக வந்து ஹோமியோபதியில் சில சூப்பரான டிப்ஸ் உள்ள மருந்துகள்லாம் இருக்குது. அந்த மருந்துகளை நான் கட்டாயம் வந்து என்ன செய்கிறேன்னா இன்னொரு பதிவாக நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன் போடுறேன். ரொம்ப அற்புதமாக இருக்கும். நம்மளே மருந்துகளை வாங்கி நம்மளே ஈஸியாக என்ன செஞ்சுக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.